அவர் முதல் முதலாக பேசின வார்த்தை குறித்து நாம் தியானம் செய்ய போகிறோம். லூக்கா 23:34. அப்பொழுது இயேசு, பிதாவே இவர்களை மன்னியும், தாங்கள் செய்கிறது என்னென்று அறியாதிருக்கிறார்களே. கல்வாரி சிலுவையிலே அவர் பிதாவை நோக்கி கூப்பிடுகிறார். தேவனிடத்தில் அவர் பரிந்து பேசுகிறார். உலகத்தின் பாவத்தை பிரதான ஆசாரியாகவும் தேவ ஆட்டுக்குட்டியாகவும் அவரே தன்னை சுமந்து தம்முடைய ரத்தத்தினால் தம்முடைய ஜனங்களுடைய பாவத்தை அக்கிரமங்களை சுமந்து நிற்கிறார். சிலுவையிலே பிதாவானவர் தன்னுடைய மக்கள் மேல் அவர் கோபம் இறங்குற நேரம் அது. அக்கிரமங்கள், அந்த ரத்த பழி தன் ஜனங்களுக்கு வரக்கூடாது என்று சொல்லி அவர் பரிந்து பேசுகிறார். மத்தியஸ்தராகிய புதிய உடன்படிக்கையை கர்த்தர் நடுவில் நின்று தன் ஜனங்களுக்கும் பரலோக ராஜ்யத்தை ஒன்றாய் சேர்க்கும்படி அவர் கல்வாரி சிலுவையிலே தம்முடைய மக்களை நோக்கி அல்ல, பிதாவை நோக்கி ஜெபிக்கிறார்.